வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் மாட்டுப் பொங்கலையொட்டி நந்தியம் பகவானுக்கு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஆப்பிள், சாத்துக்குடி, திராட்சை, அதிரசம், முறுக்கு, சுழியம் போன்ற பட்சணங்கள் வைத்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிவகாமசுந்தரி சமேத சுந்தரமூர்த்தி நாயனார் கோவில் கோபுர வாசலுக்கு பிரவேசித்தனர். கோபுரம் முன்பு திருவூடல் உற்சவம் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. திருவூடல் முடிந்த பின் சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
தேவசுரா ஏதா யதேந்தி பவந்தி யஞ்ஞானந்தோ வை தேவானாகம் சமாஹ சமாப்தி சமாபயச்சந்தே ஏவம் புனஸ்துவந்தோ ராஜ்யாய தேவபூராஜாதி சகஸ்ரசூர்யோ மாசம்
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள வீரகனூரில் பழமையான ஐயப்பன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மகர ஜோதி விழா சிறப்பாக நடைபெறும். விழாவையொட்டி வீரகனூர் விநாயகர் கோவிலில் இருந்து தங்க அங்கி தலை சுமையாக தாங்கி ஊர்வலமாக கொண்டு வந்து ஐயப்பன் சுவாமிக்கு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மகர ஜோதி ஏற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.